எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மலர்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் குறிப்பு: தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை, இன்று 24/9/2025. நல்ல நேரம் காலை 9:15 மணி டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மாலை 4:34 வரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். யோகம் ஐந்திரியம் நாம யோகம். கர்ணம் தைத்துளை கர்ணம் மாலை 5:14 வரை, பின்பு கரசை கர்ணம். சந்திராஷ்டமம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாலை 4:34 வரை, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசிக்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து இப்போ பார்க்க போகிறது வந்து நாம யோகம். ஸோ இந்த நாம யோகத்தை வந்து இந்த மாதம் ஃபுல்லாக சொல்கிறோம். இது முக்கியமான விஷயம். இந்த வீடியோஸ் வந்து எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா இது குடுப்பனை உள்ளவங்களால மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம இந்த ஜோதிட குறிப்பில் வந்து நிறைய மெசேஜ் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. எந்த தெய்வத்தை பிடிச்சா நீங்கள் வெற்றி அடையலாம், உங்களை ஜெயிக்க வைக்கிற நோக்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த rajanilai டிவியானது வந்து பார்த்தீங்கன்னா அதனாலே உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இது எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு உங்களுக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அதில் திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம் சொல்லி போன மாதத்துல நம்ம பேசியிருக்கிறோம். போன மாதத்துக்கு அது முந்தின மாதம், போன மாதம் ஃபுல்லாகவே இந்த குரு பெயர்ச்சி பலன் தான் சொல்லியிருப்போம் 27 நட்சத்திரத்துக்கு. ஸோ இப்போ இந்த நாம யோகம் திருமணத்தில் வந்து நிறைய டைவர்ஸ் ஆகிறதுக்கான காரணம், ஒருத்தங்க பிறந்த யோகம் வந்து இன்னொருத்தங்களுக்கு வந்து சரியில்லாமல் அமைஞ்சா அவங்களால ஃபேமிலி லைஃப் வந்து ஒன்றா இருக்க விடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து சித்தம் நாம யோகத்தை வந்து பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து சித்தம் நாம யோகத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யோகியாக வரக்கூடியவர் கேது பகவான், அவயோகியாக வரக்கூடியவர் வந்து ராகு பகவான். ஸோ ராகு கலர் தான் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அந்த லைட் ப்ளூ கலர், ராகுவோட நிறம் வந்து நீலம். ஸோ இதுதான் அவங்களுக்கு லைஃப்ல வந்து அமையும் அல்லது பிடிக்கும். ஓகேங்களா? இது அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா அவயோகியா போயிட்டார்ல, அதனால அதை தவிர்க்க வேண்டும். அதை தவிர்த்து இவங்களுக்கு யோகி அதிர்ஷ்டமான கலர் எடுத்தணும்னா சாம்பல், ஆஸ், சிமெண்ட் கலர். ஆனால் இது சுத்தமாக இந்த நபர்களுக்கு வந்து பிடிக்காது. இந்த சித்தம் நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு சுத்தமாக அது பிடிக்காது. சரி, பரவாயில்ல, அது பிடிக்கலனாலும் இந்த அவயோகி கலரை வந்து நீங்க அவாய்ட் பண்ணாவே போதுமானது. அதுவே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து வெற்றி வாய்ப்புக்கு கொண்டுட்டு போகும். அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம திருமண பொருத்தத்துல பார்க்கும்போது இந்த சித்த நாம யோகத்துல வந்து பிறந்தவங்க வந்து அவயோகியாக ராகு வரனால இந்த ராகு வந்து யாருக்கெல்லாம் யோகியா இருக்கிறாங்களோ அந்த இதை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. அப்ப துருதி நாம யோகம், வியாதிபாத நாம யோகம், மகேந்திரம் நாம யோகம், இந்த மூணு நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து யோகியே ராகுவா வருவார். ஸோ அதனால வந்து ஒருத்தங்களுக்கு அவயோகியா வரவங்களுக்கு இன்னொருத்தங்களுக்கு அது யோகியாக வரக்கூடாது. சார் எங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்க ஜோசியத்தை வந்து கேட்டுக்கலாம், அல்லது எனக்கு கூட நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம் கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு. திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது நம்ம முக்கியமா இந்த நாம யோகத்தை பார்க்கணும். நிறைய பேர் அந்த ரெசியூம் மாதிரி அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுல வந்து அதை மென்ஷன் பண்ண மாட்டீங்க. டேட் ஆஃப் பர்த் பிறந்த நேரம் வச்சு நான் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பார்த்து சொல்லிடுவேன். ஸோ மற்ற இடத்துல வந்து ஒன்லி திருமண பொருத்தம் 10க்கு எவ்வளோ இருக்குது அதான் சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய டைவர்ஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் நான் இருக்கணும்னு நம்புகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து நிறைய ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஜஸ்ட் ஒரு 25 ரூபா தான் செலவு. உங்களுக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் உங்களோட கையில மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. உங்க ராசிக்கு உண்டான எண்ணை எழுதுங்க. நிச்சயமாக வெற்றிகள் வந்து உண்டு. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 33. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77.
ஸோ இது எல்லாமே காமனான பலன் தான். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணை நீங்கள் பயன்படுத்துறீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே என்ன சார் இதே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா நடுவில் இந்த சமீபத்தில் நான் பார்த்த வந்து வீடியோஸ், இந்த திருச்செந்தூர் விஷயமும் திருவண்ணாமலை விஷயமும் என் மனசை வந்து அதிகமாக பாதிச்சிருச்சு. என்ன காரணம்னா, அங்கே போய் மக்கள் வந்து குமிறாங்க பாவம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாமல் வந்து கோயிலை அடிச்சு வைக்கிறாங்க. ஒரு திடீர்னு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூரின் போகிறதா இருந்தாலும் ஒரு தண்ணி குடிக்க போகிறதா இருந்தாலும் எங்கேயும் போக முடியாமல் அடிச்சு வைக்கிறாங்க. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சாமி உங்களை இவ்வளோ கஷ்டப்பட்டு வர சொல்லவே கிடையாது எந்த காலத்துலையும். ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்ட எண், அதாவது உங்களோட மொபைல் நம்பர்ல வச்சீங்கன்னா தெய்வம் உங்களை தேடி வந்துடும். நீங்க தெய்வத்தை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு பாதிப்பு வந்து நான் அதிகமாக நான் பார்த்தனால தான் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே நான் சொல்கிறேன். நீங்கள் வச்சிருக்க மொபைல் நம்பர் சரியாக இருந்தாவே தெய்வம் உங்களோட தேடி வந்துடும். ஏன்னா நாங்கள் வச்சிருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி அதிர்ஷ்டமான எண்ணம் தான். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராஜநிலைக்குள்ள வரத்துக்கு முன்னாடி வந்து நான் வச்சிருந்த நம்பரும் சரியில்லை. ஸோ அதெல்லாம் நான் மாற்றி இன்னைக்கு வந்து லைஃப்ல வந்து அடுத்த ஸ்டேஜில் நான் போயிட்டு இருக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி வரணும் தான் என்னோட ஆசை. ஸோ வாய்ப்புள்ளவங்க கீழே உள்ள WhatsApp number, ஏன்னா இது எல்லாரையும் பார்க்க முடியாது, எல்லாரையும் பார்த்தானாலும் இது என்கிட்ட வந்து தொடர்பு கொள்ள முடியாது. ஸோ அவ்வளோ இது இருக்கு இந்த எண்களில். ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.